ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்னென்னு பார்க்குறீங்களா? டிஃபன் கிடையாது. இது பாருங்கள், சாதம். நைட்டு சாதம் வடிச்சிட்டு மீதி சாதத்தில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். பழைய சாதம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது இதை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன் மார்னிங் டிஃபனாக. இது இது எவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது, எவ்வளோ உடம்புக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸு எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்தளவுக்கு வேல்யூபிளான ஃபுட் இது. இது டாக்டர் சிவராமன் கூட சொல்லியிருப்பார், அமேசானில் இந்த சாதம் வந்து பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க செய்கிறாங்கன்ட்டு. ஸோ அவ்வளோ தூரம் அது வந்து ரீச் ஆகிருக்கு. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை விட முக்கியமாக நம்ம பயன்படுத்தணும், நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா சம்மருக்கு ஏற்ற உணவு இதெல்லாம். நம்ம இது பாருங்கள், என்ன செய்ய போகிறேன்னாக்கா, இதுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு உண்டானதாக இது பச்சை மிளகா அண்டு இது உளுந்து போட்டிருக்கேன். நான் ரெட் சில்லி போட்டிருக்கேன். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி தேங்காய் புளி போட்டிருக்கேன் அரைச்சிட்டு. இது வந்து ராவாக அரைச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். வாங்க ஒன் ப்ளஸ் ஒன்னாக பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப மஸ்டானது நீடு என்னன்னாக்கா கேர்டு தயிர். ஸோ இதெல்லாம் வச்சு எப்படி ரெடி பண்ணலான்றது பார்க்கலாம். கோல்டன் நேரத்தில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். இந்த இலை நல்லா வதக்கி சுருண்டு வந்துடணும். இது நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சா? எப்பயுமே வந்து சட்னி அரைக்கிறப்போ நம்ம கொத்தமல்லியில் மட்டும் இலை போடக்கூடாது. அதனுடைய காம்பு ஸ்டெம் அந்த அது போட்டால் தான் சூப்பராக வாசனை நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இலைன்றது அவ்வளோ வேல்யூ. அதை வந்து நம்ம மேலே தூவத்துக்கு தான் அது வந்து யூஸ் பண்ணிக்கணுமே தவிர இந்த மாதிரி அரைக்கிறதுக்கெல்லாம் கொத்தமல்லி அப்படியே நம்ம இலை போடணும்னு அவசியம் இல்லை. இந்த காம்பு போட்டு பாருங்கள், தண்டு சூப்பராக இருக்கும். இது நானும் அப்படி தான் வதக்கியிருக்கேன். ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இதில் வந்து தேங்காய் இஞ்சி புளி போட்டு அரைச்சிட்டேன். அடுத்து நம்ம இதை போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ், ஐஸ் பிரியாணி. இது இது பேர் வந்து ஐஸ் பிரியாணி. நம்ம இப்போ ஒரு ஆளுக்கு உண்டான குவான்டிட்டி அளவு தான் எடுத்து நம்ம கரைக்க போகிறோம். நல்லா லிக்யூடாக நல்லா லிக்யூடாக சாலிடாகவே இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும். கிளாஸில் ஊற்றி குடிக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி கரைக்கணும். அடுத்தது நம்ம தயிர் போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும் நம்ம இந்த வெயிலுக்கு வரும். மார்னிங் டிஃபன் ரெடி. இது பாருங்க, நல்லா உப்பு கல் உப்பு போட்டு இது பாருங்க, நல்லா இந்த மாதிரி லிக்யூடாக. நான் தண்ணிலாம் ஊற்றலை, அந்த சாத்துடைய தண்ணி இருக்கு இல்லையா, பழுது தண்ணின்றாங்க. ஸோ அந்த தண்ணியை கரைச்சிட்டு அந்த தண்ணி தான் ஊற்றினேன். இந்த அளவுக்கு லிக்யூடாக சாலிடாகவும் இருக்காது, ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக அது இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ குடிக்கிறதுக்கு மென்று சாப்பிட்றதுக்குலாம் நல்லாயிருக்கும். இதுக்கு இது பாருங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி அண்டு கருவேப்பிலை. இது சின்ன வெங்காயம் மஸ்ட்டு, யாருமே மறக்காதீங்க அண்டு மிஸ் பண்ணாதீங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இது நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு உடம்பு குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஐஸ் பிரியாணிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.